பாக்கி சார்,
இது வந்து இந்த காவேரி பிரச்சனை நீண்ட காலமாக இருக்குது. தீர்ப்பதற்கு பல்வேறு வழிகள் உண்டு. 3 வழியை நான் சொல்லிடுறேன். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் உதாரணத்துக்கு ஐஐடி நேரு கேட்குறார், ஐஐடி மாதிரி நிறுவனங்களை உருவாக்குறார், கல்வி நிறுவனங்களை கொண்டு உருவாக்கும்போது காமராஜர் இது சென்னையில் இருக்கட்டும் அப்படிங்கிறார். நிஜலிங்கப்பா கேட்குறார், ஏன் பெங்களூருக்கு வேணுமே அப்படின்னு. இல்லைப்பா, ஐஐடி சென்னையில் இருந்தாலும் பெங்களூர் பசங்க இங்கே வந்து படிக்கலாம், எல்லா மாநிலத்தவங்களும் இங்கே வந்து படிக்கலாம், எல்லாருக்கும் பலன் இருக்கும்.
அதுதானே உண்மை.
உனக்கு Indian Institute of Management, Indian Institute of Sciences, இந்த மாதிரி வேறு துறைகள் வாங்கிக்கோ, எங்கள் மாணவர்களும் அங்கே வந்து படிப்பாங்க, எல்லாமே நம்ம இந்தியாவில் தானே இருக்கே, இந்தியர்கள் பயன்படட்டும் அப்படின்னு சொன்னே நிஜலிங்கப்பா கன்வின்ஸ் ஆனார். இது ஒரு அணுகுமுறை. இதுக்கு பிறகு எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆருக்கும் கர்நாடகத்தினோட முதலமைச்சர்களுக்கும் நல்ல நட்புறவு உண்டு.
நல்ல
குண்டுராவ் முதலமைச்சராக இருந்தார், அவர் எம்ஜிஆரோட திரைப்பட படங்களை பார்த்து ரசிகராகவே மாறினவர்.
ம்
ராமகிருஷ்ணா கிட்டே நெருங்கிய நண்பர்.
ம்
இதெல்லாம் இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார், ஐயா சொன்னார்ல, திருநாவுக்கரசர் சார் சொன்னார்ல அரசியல் அப்படின்ட்டு, இந்த அரசியலை எப்படி நுட்பமாக கையாண்டார் பாருங்களேன். நேராக போயிட்டு ராமகிருஷ்ண கிட்ட, நீ காவிரி எங்களுக்கு தேவையான தண்ணியை திறந்து விட்டுரு, உனக்கு தேவையான மின்சாரத்தை நான் தருகிறேன், ரெண்டு பேருமே அறிக்கை வெளியில் விட வேண்டாம்.
வெரி குட், Very good.
அரசியல் அப்போ தானே பண்ணுவாங்க. நான் வந்து மின்சாரத்தை கொடுத்துட்டேன்னா எங்கள் எதிர்கட்சிகளாக கலாட்டா பண்ணுவாங்க, உங்கள் ஆளு தண்ணியை திறந்து விட்டால் இது பண்ணுவாங்க, இந்த பிரச்சனை வேண்டாம், கண்டுக்காமல் இருக்கணும்.
ஆமாம்,
5 ஆண்டுகள் பிரச்சனையே இல்லாமல் காவிரி தண்ணி வந்தது.
அழகா.
அந்த காலத்தில் எம்ஜிஆர் காலத்தில் 83 கடும் பஞ்சமே, தண்ணீர் பஞ்சம் இருந்தது. அப்படி சமாளித்தார். சரி, இந்த 2 வழி இல்லையா? ஜெயலலிதா அம்மையார் போராட்டம் தான், கோர்ட் ஃபைட், உண்ணாவிரதம் தாங்க இல்லை.
ஆமாம்,
அப்போ தான் இடைக்கால தீர்ப்பு வந்து கெசட்டில் வந்தது. இப்போ பல்வேறு டெவலப்மெண்ட் சார்
12 உண்ணாவிரதம் 2012 சசிகலா அம்மா சொல்கிறாங்க, அவங்க எப்படி ஆணையை பெற்றார்கள், 2013 எப்படி கெசட்டில் வெளியிட்டார்கள். இன்னைக்கு அவர்கள் மறைந்து போனவரும் காவேரி தாய், hold the people to call Kaveri அன்னை.
அவங்க ஃபைட் பண்ணாங்க சார். 92 அவங்க உண்ணாவிரதம் போது நான் பத்திரிகையாளராக அதை கவர் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓஹோ இவங்க காவேரி விஷயத்தில் தமிழ்நாடு சும்மா இருக்காதுன்ற உணர்வு அப்போ தான் வந்தது. அதுக்கு முன்னாடி வரல, நல்லா கவனிங்க, அதுக்கு முன்னாடி கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ இந்த மாதிரியான அணுகுமுறை, ஒன்று போராடணும், இல்லை வாதாடணும், இல்லை கன்வின்ஸ் பண்ணணும். இந்த எந்த அணுகுமுறையும் இல்லை. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நம்ம மாண்பு மரியாதைக்குரிய நான் பெரிதும் மதிக்கிற முதலமைச்சர் அவர்கள் தேசிய அளவில் பல்வேறு பிரச்சனைகள்லாம் பேசுகிறார். சனாதனத்தை ஒழிக்கிறாரு, நீட்டை ஒழிக்கிறாரு, இது என்னவோ பேசுகிறாரு. அதெல்லாம் ஒழிக்கட்டும், அது பின்ன ஒழிக்கிறது வேண்டும், அது தண்ணி உங்கள் ஃப்ரெண்டு தானே சிவகுமார், உங்கள் முதலமைச்சர் உங்கள் ஃப்ரெண்டு, உங்கள் கூட்டணி கட்சி தானே பக்கத்தில் இருக்குது, போய் கேட்க வேண்டியதானே.
அது ஒழிக்கிற இங்கே பூவா கிடைக்கணுமே ஐயா. ஆமாம், கேட்கலாமே.
ராமகிருஷ்ண ஹெகடே சார்ந்த ஜனதா கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திமுக நட்புறவு கட்சி கிடையாது, தேசிய அளவில் கிடையாது. ஆனால் ராமகிருஷ்ண ஹெகடே கிட்ட போய் ஆர்கே ஹெகடே அப்படின்னு கமாண்ட் பண்ணுறார் எம்ஜிஆர் அவர்கள்.
Very good.
அவரும் மதித்து செயல்படுறார். இப்போ நீ கூட்டணி கட்சியிலேருந்து இந்தியா கூட்டணியிலேருந்து இருக்கிறதெல்லாம் அதை பற்றி நம்ம அரசியல் பேசலை, இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டாமா இல்லையா?
பாக்கி இந்தியாவில் ஒரு பெரிதும் மதிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான பாலிட்டிஷியன் தேவகவுடா. இவர் நம்ம ஹெக்டே, ஒரு அற்புதம் ராமகிருஷ்ண ஹெக்டே 1984 ரொம்ப நைஸ் மேன்.
ஹெகடே ஹெகடே ராமகிருஷ்ண ஹெகடே. ஆமாம், இல்லை என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் நட்பு கட்சி உங்கள் தோழமை கட்சிகள் தானே, அவங்க நடத்துகிற பெங்களூர் நடந்த கட்சி கூட்டத்தில் அதெல்லாம் நம்ம அரசியல் போகலை.
அதான் ஐயா சொல்கிறாங்க.
அப்போ ஒரு சாதகமாக பயன்படுத்தி இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்கிறாரு, அவருடைய சட்டம் தொடர்பாக அவருக்கும் காங்கிரஸுக்கும் முரணான போது இந்த கோரிக்கையை ஏற்காவிட்டால் இந்தியா கூட்டணிக்கே வரமாட்டேன்னு வெளில சொன்னார். நிறைவேற்றிட்டாங்க. மத்திய காங்கிரஸ் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி கொண்டது. நீங்கள் அதே மாதிரி ஒரு அழுத்தம் தர வேண்டாமா இல்லையா? இது எதுக்கு உங்களுக்கல்ல, உங்கள்
இல்லை, இப்போ பாக்கி இப்போ சொல்கிறது டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ராமகிருஷ்ண ஹெக்டேயோடு எப்படி நடந்து எப்படி தனது உரிமைகளை பெற்றார். அதற்கு அப்புறமும் இந்தியா முழுவதும் பாராட்டப்படுகின்ற மிகச்சிறந்த ஆளுமையாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் சட்ட ரீதியாக, ஜுடிஷியல் வழியாக, போராட்டங்கள் வாயிலாக, உண்ணாவிரதம் வாயிலாக இந்த உண்மையை சாதித்தார்.
ஒன்றும் இல்லை, சாம தான பேத தண்டம்னு சொல்லுவாங்களே, காமராஜர் ஒரு வழி, எம்ஜிஆர் ஒரு வழி, அம்மா ஜெயலலிதா அம்மையார் ஒரு வழி. இதில் ஏதாவது கடைப்பிடிக்கணுமில்ல. ஏன்னா இப்போ இன்னும் அவங்களுக்கு இல்லாத ஒரு சாத்திய வசதி என்ன தெரியுமா?
சார்
இப்போ இன்றைய ஆளுங்கட்சிக்கு இவங்களுடைய நட்பு கட்சி தான் நான் கர்நாடகத்தில் இருக்குது.
சார்
இருக்கிற ஐயா சொன்ன வாதங்கள் எல்லாம் எடுத்து வச்சு வல்லுநர்களை அழைத்து பேசி திட்டங்களை வகுத்து இதெல்லாம் வச்சு நீங்கள் கோர்ட்டு விதிகளை அவமதிக்கிற மாதிரி செயல்படாதீங்க, இதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி அழுத்தம் தருவதற்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும்?
பேசுவோம். இப்போ முக்கியமாக ஃபைனல் காட்டுப்பள்ளி துறைமுகம் குறித்தும் பரந்தூர் துறைமுகம் கொடுத்தும் இந்தியாவில் மோடியின் சர்க்காராக திராவிட முன்னேற்ற கழக தலைமையால் அடையாளப்படுத்தப்பட்ட அம்பானியும் அவரது சகோதரர்களும் அவருக்கு நெருக்கமான எம்டியும் சென்னை தேனாம்பேட்டையா அங்கு வந்து முதல்வரை சந்திக்கிறார்கள். ஆனால் பல கோடி மக்களின் வாழ்வாதார பிரச்சனை ஒன்றும் நடக்கவில்லை. தினமும் செய்திகளை உள்வாங்கிக் கொண்டே இருக்கிறோம். ஒரு மூத்த பத்திரிகையாளராக ஃபைனல்
நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, தமிழ்நாட்டில் ஆறுகளில் களவாடப்படுகின்றன. ஆறுகள் ஆற்று மணலில் அள்ளி போகிறாங்க,
4500 கோடி ரூபாய்க்கு ஆற்று மணல்கள் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் திருடப்பட்டிருக்கு.
திருடப்பட்டிருக்கு.
36 கோடி ரூபாய் மட்டும்தான் அரசு கஜானாக்கு வந்திருக்கிறது.
இப்போது ஒரு பக்கம் நம்ம காவிரி நமக்கு தருவதில்லை என்ற வஞ்சிக்கிற விஷயங்களை பற்றி நம்ம எல்லாருமே விவாதித்தோம், நியாயமானது. தண்ணீரை அவர்கள் யாராக இருந்தாலும் தாகம் தீர்ப்பது தண்ணீரின் கடமைன்னு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய திரைப்படத்தில் வரும் ஒரு வசனம், ஆயிரத்தில் ஒருவன் படத்தில். அது மாதிரி தண்ணீரை தந்தால் அந்த தண்ணீரை தேக்கி வைப்பது, மடைமாற்றி சேமித்து வைப்பது போன்ற விஷயங்களில் தமிழ்நாடு என்ன பண்ணுது? வாட்டர் மேனேஜ்மெண்ட், நீர் மேலாண்மையில் ஒரு 2023 60% காவிரி நீர் கடலில் கலந்து விட்டதாக வல்லுநர்கள் கூறுறாங்க. செய்தியை நான் பேப்பரில் படித்ததை சொல்கிறேன் நான். அப்போது அதை சேமித்து வைப்பதற்கான நடவடிக்கைகள் என்ன? ஒன்று. ரெண்டாவது, மிக மிக முக்கியமான, பல பேர் மறந்துட்டாங்க, எல்லா பிரச்சனையும் அரசியல்வாதிகள் கையாளும் போது இந்த பிரச்சனை தொடர்பாக பல ஆண்டுகளுக்கு முன்பு விவசாயிகள், தமிழ்நாட்டு விவசாயிகள், கர்நாடகத்தில் இருக்க விவசாயிகள் ரெண்டு பேருமே பேசி ஒரு தீர்வு எட்டுவதற்காக கூட்டம் நடத்துவதற்காக முடிவு செய்தார்கள். நடத்தப்படவில்லை, நடத்தப்படாமல் தடுக்கப்பட்டது.
தடுக்கப்பட்டது.
அதுதான் உண்மை.
கரெக்ட்.
அப்போ பிரச்சனையில் யார் பாதிக்கப்படுகிறது? ஐயா, நம்ம இந்த விவாதத்தில் ஐயா கண்ணு ஏன் அழைச்சோம்? ஒரு விவசாயி, நீர் மேலாண்மை ஐயாவை அழைச்சோம், பொருத்தமானவர்களை அழைக்கிறோம்.
ஆமா,
பொருத்தமானவர்கள் அவரோட கருத்துக்கள் மனம் விட்டு பேசி பழகி பிரச்சனை தீரும்.
ஒரு விவசாயி, ஒரு பொறியாளர், ஒரு அரசியல் விமர்சகர், ஒரு பத்திரிகையாளர்.
அதாவது ஒரு இந்த இதில் அரசியல்வாதிகள் மட்டுமே இருந்தால் பிரச்சனை தீராது. ஐயா முதல்ல சொன்னார் ஓப்பனிங் ரிமார்க்ஸில், ஆனால் இதில் அரசியல் தான். விவசாயிகள், தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கும் ஐயா கண்ணை கேட்டால் கரெக்டாக சொல்லுவார்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு கர்நாடக விவசாயிகளுக்கு என்ன பகமே? உட்காந்து மனசு விட்டு பேசி, ஏப்பா எங்களுக்கு தர வேண்டிய தாங்க, உங்களுக்கு வச்சு நீங்கள் வைங்க, ரெண்டு பேரும் நல்லா இருப்போம் என்ற அதற்கான வழிமுறையை எந்த கட்சியும் அரசியல் கட்சியும் அரசாங்கமும் செய்யவில்லை.
நல்லா இருக்கும். செய்யல,
இந்த மாதிரி இருக்கும்போது நீரை சேமித்து வைத்து பாதுகாத்து அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதற்காக ஆறுகளை பாதுகாக்க வேண்டும்.
கண்டிப்பாக
இரண்டு, விவசாயிகள் அவர்களுக்குள்ளே மனம் விட்டு பேசி தீர்வு காண வேண்டும். இரண்டு, இதற்கு பிறகு உரிமைகளுக்காக ஐயா சொன்ன மாதிரி போராட வேண்டும்.
போராட போராட்டம் நீதிமன்ற வாயிலாக.
இது வந்துன்னா இது ஒன்ஸ் ஃபார் ஓவர்.
ரைட் ரைட்.